வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்போதும் போல் ரொம்ப சீக்கிரமாகவே எனக்கு காலையில் பொழுது விடிஞ்சிருச்சுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? மூணு மூன்றரைக்கெல்லாம் எழுந்து உட்காந்துட்டேன். தூக்கமே வரலங்க சுத்தமாக எனக்கு. அது பழகி போனதால என்னன்னு தெரியல, ரொம்ப சீக்கிரமாக எழுந்துட்டேன். எழுந்துட்டு கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நான் வீடியோ எடுக்க ரொம்ப லேட்டாக தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். என்ன சமைக்கிறது சொ சொல்லி யோசிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் முன்னாலே பிளான் போட்டு காயெல்லாம் வாங்கி வச்சிருவேன் என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு. நேற்று இவர் லேட்டாக வந்தனால எந்த காயுமே வாங்கிட்டு வர சொல்லுங்க. சரி, அது யோசிக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் போச்சு. ஏன் அந்த டைமை வேஸ்ட் பண்ணங்காட்டி நம்ம காஃபி போட்டு குடிச்சிடலாம். காஃபி போட்டு சுட சுட குடிச்சிட்டாக்கா தலைவலி எங்கேயோ காணாமல் போயிடுங்க. அது எப்படின்னே தெரியலங்க. அந்த காலையில் எழுந்த உடனே அந்த சுட சுட காஃபியை போட்டு நம்ம குடிக்க சொல்லதாங்க ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. யாருக்கெல்லாம் காஃபி ரொம்ப பிடிக்கும் சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணிருங்க. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிச்ச பிறகு ரொம்ப பெருசாக எதுவும் செய்யாமல் தக்காளி தொக்கு தாங்க வச்சேன். வேறு எதுவுமே இல்லை. வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்தது. அது இல்லாமல் நிறைய காய்கள் செய்யக்கூடாத காய்கள் விரத நாட்கள் இருக்குது. இந்த கோவக்காய், பாவக்காய், சுண்டக்காய், முருங்கைக்காவே சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி நிறைய கீரைகள் எதுவுமே செய்யக்கூடாது கண்டிப்பாக விரத நாட்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இன்னும் ஏதாச்சும் செய்யக்கூடாத காய்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான். நிறைய காய்கள் வந்து செய்யக்கூடாதுன்றதுனால ஒரு சில காய்கள் தான் செய்ய முடியுது. அதில் பாதி பாதினா சீதள காய்கறிகளாக இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய், சொரக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீதள காய்கறிகள். இப்போ நம்ம எடுக்க முடியல, மழைலாம் இருக்கிறதால கிளைமேட் சரியில்லைன்றதுனால எடுக்க முடியல என்னால். இது வரைக்கும் தான் நான் வாங்கி செய்ய முடியுது. அதனால சரின்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு கட கட கடன்னு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சிட்டு பூண்டு நசுக்கி வச்சு சூப்பராக ஒரு தக்காளி தொக்கு வச்சாச்சுங்க. அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன தெரியுங்களா? தக்காளி தொக்கு ஏன் வச்சேன் அப்படின்னாக்கா நம்ம மதியத்துக்கும் வச்சுக்கலாம், நைட்டு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். நைட்டு கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் இல்லைங்களா? அந்த பிளான் பண்ணி தாங்க தக்காளி தொக்கு வச்சேன். சூப்பராக வந்திருக்கு தக்காளி தொக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெசிபியும் வந்திருக்கும். தக்காளி தொக்குக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு நேற்று நேற்று தாங்க ஸ்மைலி பால்லாம் செஞ்சு கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு பொட்டேட்டோ வச்சு. சரி வேணாம் அது செஞ்சு கொடுத்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், அப்பளம் தாங்க வறுத்து கொடுத்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பளம் விரும்பி தாங்க சாப்பிடுவாங்க, ரொம்பவே பிடிக்கும். அது சைட் டிஷ்னு இல்லாமலும் சும்மாவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் தக்காளி தொக்குக்கு அப்பளம் தான் வறுத்தேன். ஒரு பாக்கெட் அப்பளம் இருந்தது. சரி வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு அதில் ஒரு பாதி பாக்கெட் அளவுக்கு அப்பளத்தை பொரிச்சு தக்காளி தொக்குக்காக எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு ரெடியாக தாங்க வச்சிருந்தேன். வாங்க சூப்பராக தக்காளி தொக்குல வச்சிடலாமா? வாங்க. கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு குழிக்கண்டலுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் கடுகு போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் தோலோடு தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்குள்ளே நாலு பச்சை மிளகா, வாசனையாக இருக்குங்க பச்சை மிளகா போட்டால். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு குழம்பு மிளகாய் தூளும் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான சிம்பிளான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? ஏன்னா நான் இது வந்து வேலைக்கெல்லாம் போக சொல்ல அப்போ மேரேஜ்க்கு முன்னாடி டக்கு டக்குன்னு செய்கிற ரெசிபி தான் தக்காளி தொக்கு தாங்க. அதனால அதை செஞ்சு தான் எடுத்துகிட்டு போவேன். இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், தக்காளி தொக்கு, சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அப்பளம் தான். நைட்டுக்கு சேர்த்து தான் தக்காளி தொக்கு வச்சிருக்கேன். நைட்டுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க கண்டிப்பாக. உங்களுக்கு நைட் டிஃபன் வீடியோ போடணும்னு பார்க்குறேங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்கிறேன் நைட்டு. ஆனால் நைட்டில் ஆனால் என்னால் போடவே முடியல. நான் கண்டிப்பாக அதை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கூடவே கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. துணி பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே போட்டுட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து, அதாவது ரொம்ப உட்காந்துருக்கும் ஃப்ரீயாக இருந்ததுனால காலையிலேயே துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு வேலை ரொம்ப குயிக்காகவே முடிஞ்சு போச்சுங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் வேலை முடிச்சிட்டிங்கன்னா என்ன லஞ்ச் செஞ்சீங்க கமெண்ட் பண்ணுங்க.